வணக்கம் எனக்கன்பானவர்களே. அருள்நாதர் இயேசு கிறிஸ்து சொன்னார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். மத்தேயு 5:9. சமாதானத்தை கொடுக்கத்தான் நான் வந்தேன். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தன்மை. அந்த சமாதானத்தை கெடுக்க தான் இன்றைக்கு சாத்தான் கங்கணம் பூண்டு கொண்டிருக்கிறான், பிரிவினைகளை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான். ஒரு முறை ஒரு குடும்பத்திலே பாக பிரிவினை வந்த பொழுது பல பிள்ளைகள் எங்களுக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்ற பொழுது மூத்தவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம்ப்பா, வேண்டியதை எடுத்துக்கொள்ளுங்க, சமாதானமாக போய்விடுவோம் என்று. நடந்தது என்ன தெரியுமா? காலங்கள் உருண்டோடியது. யார் சமாதானத்திற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்கள் ரெண்டு பேரும் இப்பொழுது தேவனுடைய மகிமையான பிள்ளைகளாக ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான், உங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது விட்டுவிடுங்கள், நீங்கள் சமாதானமாக இருப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு சமாதானத்தின் நாளாக இருக்கட்டும். தேவன புத்திரராக நீங்கள் வாழ்வீர்களாக. God bless you.